வணக்கம். இந்த வீடியோவுக்காக நீங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆவலோட டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேராவது மினிமம் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ, என்னதான் வாங்கியிருக்கீங்க இந்த 2025 Navaratri க்காக, உங்களுடைய கொலு பொம்மை கலெக்ஷன்ஸை காட்டுங்கன்றது தான் ரொம்ப பெரிய ஆசையா எதிர்பார்ப்பா இருந்தது. இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்றதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நம்ம ஒன்று ஒன்றா இந்த வருஷம் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். போன வருஷம் இந்த ஃபினிஷிங்ல மகாலட்சுமி வாங்கி வச்சிருந்தேன். இந்த வருஷம் சாரதா Navaratri க்காக மகா சரஸ்வதி அழகா வந்துட்டாங்க. லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்துல அட்டகாசமான ஃபினிஷிங்ல அழகா வீடு வந்திருக்காங்க.
காஞ்சி வரதரும் பெருந்தேவி தாயாரும் சூப்பரா இருக்காங்க.
மதுரை கள்ளழகர் சேர்த்தி தான் பாக்குறீங்க. மன்னார்குடி ராஜகோபால சுவாமியும் செங்கமலவல்லி தாயாரும். சிரசு மாரியம்மன் ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில ப்ரீமியம் ஃபினிஷ்ல கஸ்டமைஸ்டா வந்திருக்காங்க. விஷ்ணு துர்க்கை அமர்ந்த திருக்கோலத்துல அட்டகாசமான ஃபினிஷிங்ல நீல திருமேனியோடு சங்கு சக்கரம் ஏந்தியபடி வந்திருக்காங்க. இந்த கிருஷ்ணர் போன வருஷமே வந்துட்டாரு. வந்தவர் வந்து ஒரு குழந்தையோட நான் கூடவே போவேன், எனக்கு விளையாட்டுக்கு ஆள் வேணும்ட்டு போயிட்டாரு. ஒரு குழந்தை அன்பா கேட்டதுனால அந்த கிருஷ்ணரை கொடுத்துட்டேன். அதனால திரும்ப வந்திருக்காரு. ஸோ இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திலேயே வந்துட்டாரு இவரு. காமாக்கியா கோயிலுக்கு போயிட்டு வந்த முகூர்த்தமோ என்னமோ காமாக்கியாவும் நம்ம வீட்டுல இருக்காங்க. இவங்க வந்துட்டு தான் நான் அதுக்கப்புறம் கோயிலுக்கே போனேன், அதுதான் உண்மை. சுக்கிரவாரத்து அம்பாள் 4 திருக்கரங்களோட மயிலை கற்பக அம்பாள் சுக்கிரவாரத்து அம்பாளா வந்திருக்காங்க. ராமேஸ்வரம் நம்புநாயகி அம்பாள், ஸ்ரீரங்கம் நம்பெருமாளும் தாயாரும் தான் பாக்குறீங்க. பெருமாள் இந்த வருஷத்தோட தொடக்கத்திலேயே வந்துட்டாரு. அனந்த சயனத்துல இருக்கக்கூடிய ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்ட பெருமாள். இதுல ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்ததே மகாலட்சுமி தாயார் கொஞ்சம் ஒரு கழிச்சு உட்கார்ந்த மாதிரி கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. காலை மடியில வச்சுக்கிட்டு பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப அழகா இருந்து நான் ஆசைப்பட்டு வாங்கினது. திருப்பூர் பொன்னழகு நாச்சியாள் தான் நீங்க இப்போ பாக்குறீங்க. வைத்திய வேல் பாக்குறீங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சொர்ண மகாலட்சுமி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம், முருகப்பெருமானும் பிள்ளையாரும் அம்மையப்பனோட இணைஞ்சிருக்கிற ஒரு சுரூபம். ஆஞ்சநேயரும் நந்தியம்பெருமானும் ஆற தழுவிக்கக்கூடிய காட்சி. சண்டிகா பரமேஸ்வரி சண்டி தான் நம்ம இப்ப பாக்குறோம்.
சூப்பரா நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய சண்டி பார்க்குறோம். மகாலட்சுமியும் மகா சரஸ்வதியும் நின்ற திருக்கோலத்துல ரவிவர்மா பெயிண்டிங் மாதிரி ரொம்ப அழகான சுரூபத்துல இருக்காங்க. அன்னை காளிகாம்பாள் ஆடிப்பூரத்தப்ப வீட்டுக்கு வந்தாங்க. ஏற்கனவே என்கிட்ட இருந்தது, கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டுன்னு புதுசு வாங்கியிருக்கேன். சோமாஸ்கந்தர் வீட்டுக்கு வந்தாரு, கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. சொக்கனும் பிரியா விடையுமா நம்ம கல்யாணமே பண்ணி பார்த்துட்டோம். அந்த சோமாஸ்கந்தர் தான் நீங்க பாக்குறீங்க. இந்த குட்டி குழந்தைகள் எல்லாருடைய மனசுலயும் இடம் பிடிச்ச குட்டி குழந்தைகள் மாம்பழ கண்ணன். அப்புறம் நான் இவரை பலராமர்னு சொல்லுவேன், ஆனா இவரு கிருஷ்ணரும்பாங்க. அடுத்தது இவர் மோகனக்கண்ணன் அப்படின்னு 3 பேரும் வந்திருக்காங்க. பெரிய பாளையத்தம்மன் ஆல்ரெடி இருந்தாங்க. பீடம்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு 10 வருஷத்து சிலை, அதனால ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டேன். திருவொற்றியூர் பாகம் பிரியாளும் கூத்தனூர் மகா சரஸ்வதியும் பாக்குறீங்க. உத்தரகோசமங்கை நடராச பெருமான் மரகத வடிவத்துல இருக்கிறவரு. அடுத்தது சிவ பார்வதி கை கோர்த்து இருக்கக்கூடிய திருமண கோலம். ராஜராஜ சோழன். நடுவுல இருக்கிறது பட்டீஸ்வரம் துர்க்கை, ஒரு பக்கம் பார்க்கிறது ஆதிசக்தி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் சக்களத்துக்காவு பகவதியான்னு தெரியல. இந்த பக்கம் பண்ணாரியம்மன் பாக்குறீங்க. ராஜசியாமலா பாக்குறீங்க. அதே ஃபினிஷிங்ல இருக்கிற சமயபுரத்தால். இது வந்து தனித்தனியா நம்ம வந்து பொம்மைகளை டிஸ்மேண்டில் பண்ணலாம். பீடம் தனியா, அம்பாள் தனியா, அதே மாதிரி திருவாச்சியும் தனியா எடுக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பு. புன்னைநல்லூர் மாரியம்மன். கெட்ட விஷயங்களை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, பேசக்கூடாது. இந்த மாதிரி 3 பிள்ளையார், 3 செட்டு. ஆக்சுவலி கலர்ஃபுல்லாக ஒன்று, பிளாக்ல ஒன்று, காப்பர் ஃபினிஷில் ஒன்று, இப்படி 3 செட்டாக வாங்கியிருக்கேன். மூஷிக வாகனம் மட்டும் தனியாக வாங்கி வச்சேன். குரு பரம்பரை 2 செட்டு வாங்கியிருக்கேன். ஒன்று காஞ்சி குரு பரம்பரை, இன்னொன்று ஸ்ருங்கேரி குரு பரம்பரை. ஓணம் பண்டிகையை கொண்டாடுற விதமா பிள்ளையார் வந்து மகாபலி சக்கரவர்த்தி மாதிரி கொடை எடுத்துட்டு வந்தா எப்படி இருக்கும், அத்தப்பூ கோலம் போட்டுட்டு இருக்கிறது, பக்கத்துல ஓணம் சாத்தியா உணவு விருந்து, இந்த மாதிரியான அழகான ஒரு காட்சியை டெரக்கோட்டால பண்ணி வாங்கினேன். லலிதாம்பிகையுடைய ராஜ தர்பார், அதுல 2 பெண்கள் சாமரம் வீசுறாங்க. ஒரு பக்கம் மகாலட்சுமி கஞ்சிரா வாசிக்கிறாங்க, இந்த பக்கம் மகா சரஸ்வதி வீணை மீட்டுறாங்க. சிங்கம் வந்து முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனத்துல இருக்கிற ராஜ தர்பார் லலிதாம்பிகையோடது. 12 ஜோதிர்லிங்கங்களும் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமா வாங்கின மினியேச்சர் 12 ஜோதிர்லிங்கம். இது வரைக்கும் நான் 9 பார்த்துட்டேன், இன்னும் 3 நான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ ரொம்ப ஆசைப்பட்டு இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் மினியேச்சர் ஃபைபரில் செய்யப்பட்டது அப்படி வாங்கினேன்.
12மே இதில் மினியேச்சர்னா கிட்டத்தட்ட 3 இன்ச்சஸ் தான் அகலமே. அந்த மாதிரி அறுபடை வீடு கிளேல வச்சுருந்தேன். அது ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டதுனால இப்போ நான் பேப்பர் மிஷில் கொஞ்சம் அழகாக திருத்தமாக இருக்கிற ஒரு அடி சிலை அறுபடை வீடு முருகப்பெருமான் வாங்கி வச்சுருக்கேன். என்னோட மகாராஷ்டிரா யாத்திரையப்போ எல்லோரா கேவ்ஸ் முன்னாடி நான் வாங்கினது தான் இந்த சிவன், இங்கே பிள்ளையார், லக்ஷ்மி, சரஸ்வதி. அதுக்கப்புறம் மகாலட்சுமி டெம்பிள் மும்பையில் வாங்கினது தான் இந்த மகாலட்சுமி தாயார். பெருமாளும் தாயாரும் எங்கள் வீட்டு குலதெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி 4 அடி உயரத்துக்கு பிரம்மாண்டமான சிலை வைக்கணும்னு ரொம்ப ஆசை. எங்கள் அம்மா கையால் வாங்கி கொடுத்த ஒரு குட்டி பெருமாளும் தாயாரும் இருக்காங்க. சென்டிமெண்ட்டாக அம்மா ஃபஸ்ட்டு வச்சு கொடுத்தது, அதுவும் இருக்கும். இந்த பெரிய பெருமாள் தாயாரும் இப்போ புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். லிங்கம் மீனாட்சி, மீனாட்சினாலே நம்ம வீட்டில் இருக்கணும் இல்லையா? லிங்கம் மீனாட்சி அப்படிதான் வந்திருக்கா. இந்த வருஷத்தோட மாஸ்டர் பீஸ் அப்படிங்கிற மாதிரி 32 விநாயக பெருமானுடைய சொரூபங்களும் கஸ்டமைஸ் பண்ணி நான் வாங்கினது. இது வந்து தீபேஷ் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேஷ்ல இருக்காரு. அவருடைய தயாரிப்பு ஹேண்ட்மேடு டால்ஸ். ரொம்ப பெரிய பட்ஜெட் தான், ஆல்மோஸ்ட் 1 lakh ஆயிடுச்சு இந்த பிள்ளையார் 32 சொரூபங்களும். ட்ரெடிஷ்னலாக அந்தந்த முத்திரையோட அந்தந்த வாகனத்தோட எப்படி இருக்கணுமோ அந்த குறியீடுகள்லாம் ஒன்று கூட மிஸ் ஆகாம இருக்கிற விநாயக பெருமான் தான் பார்க்குறீங்க. வீட்டில் இடமே இல்லைன்னாலும் என்னுடைய இந்த கொலு பொம்மைகள் வாங்குற ஆசைக்கு அளவே கிடையாது. வாங்கிட்டே தான் இருக்கேன். இந்த வருஷமும் லட்சக்கணக்காக இதில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. பிள்ளையார் செட்டு மட்டுமே ஒரு 1 லேக்குக்கு வந்துருச்சு. அதை தவிர மீதிலாம் கணக்கு போட்டால் தலை சுத்தும். நான் அந்த மாதிரி கணக்கு போட விரும்பலை. ஆசை காரணமாக அப்படியே இன்னும் நிறைய அம்பாள் ஸ்வரூபம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் வீடு வந்து சேருமான்னு தெரியல. இப்போதைக்கு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒவ்வொரு முறையும் நான் நினைக்கிறது என்னன்னா, நம்ம வந்து அந்த பொம்மைகளை போய் ஆசைப்பட்டு வாங்குறது கிடையாது. அந்த அம்பாளோ அந்த சுவாமியோ அந்த தெய்வ ஸ்வரூபமோ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்டா மட்டும்தான் நம்ம கையில் அதை வந்து வீட்டுக்கு வரும். அதனால வந்து என்னோட எனக்கு தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வங்களா ஆசைப்பட்டு வந்திருக்கு. எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படி எப்படியோ வாங்கலாம். ஆனாலும் இந்த தெய்வங்கள்லாம் நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கிறதா நான் உணர்றேன். இன்னும் நிறைய நிறைய பொம்மைகள் தொடர்ந்து வரும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீட்டில் எனக்கு இடம் இருக்கோ இல்லையோ, தெய்வங்களுக்கான வீடு பிள்ளையார் வீட்டில் அத்தனை தெய்வங்களும் குடிகொண்டு ஆட்சி செய்யணும். வாசனி பாப்பாவோட அத்தனை சொரூபங்களா அவங்க எல்லாரும் இருக்கணும். இந்த Navaratri எல்லாருக்கும் எல்லா விதமான சுபிட்சங்களையும் தரக்கூடிய நவராத்திரியா விளங்கணும்னு நான் மனதார அன்னை மீனாட்சி கடம்பவன வாசினியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.